வணக்கம், நான் Saraswathi Mohanraj பேசுகிறேன். இப்போ இது வந்து ரோடு கடை சட்னி செய்ய போகிறோம், சாம்பார் செய்ய போகிறேன். அது எப்படின்னா, நாங்கள் நாலு பேர் இருக்கோம். நாலு வெங்காயம் எடுக்கிறதுக்கு ஒரு வெங்காயம் எக்ஸ்ட்ரா எடுத்திருக்கேன். நாலு பேருக்கு நாலு பேருக்கு இது வந்து சாம்பார். மீடியம் சைஸில் மூணு தக்காளி எடுத்திருக்கேன். ஒரு பத்து பல் சின்ன சின்ன பூண்டு எடுத்திருக்கேன். ஆறு மிளகாய் எடுத்திருக்கேன், காஞ்ச மிளகா. ஒரு ரெண்டு கொட்டை அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். இப்போ இதெல்லாம் வந்து ரோட்டு கடை சாம்பார் செய்யறதுக்காக எடுத்திருக்கேன். இப்போ இது எப்படி செய்யலான்னா, வெங்காயம் தக்காளி இதெல்லாம் அரிஞ்சு இந்த மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி தாளிக்க வேண்டியது தான். இது எப்படின்னு செய்யலாம் செய்யலாம் வாங்க. இப்போ இதெல்லாம் வந்து மிக்சியில் போட்டு அரைச்சிடலாம். வெங்காயம், இந்த தக்காளி, பூண்டு, மிளகா, புளி இந்த வெங்காயத்து கூட போட்டு அரைச்சி எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு தாளிச்சிட்டோம்னா, அதில் கொஞ்சோண்டு இட்லி மாவு கரைச்சி ஊற்றிட்டோம்னா ரோட்டு கடை சா சாம்பார் வந்து ரெடி ஆகிடும். இதை போட்டுடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக கூட அரைச்சிக்கலாம். இப்போ இதை அரைச்சிடலாம். இப்போ கருவேப்பிலை போட்டுட்டு நம்ம வந்து இதை ஊற்றிடலாம். ஊற்றி வதக்கிடலாம். கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி கழுவுவோம். இப்போ மஞ்சத்தூள் போட்டுருவோம். உப்பு ஏற்கனவே போட்டுட்டேன், பத்தலைன்னா போட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு நம்ம வந்து தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுக்கலாம். இது வந்து நல்லா காரம் போகிற அளவுக்கு வதக்கிட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். அந்த பச்சை வாசனை போகணும், அது வரைக்கும் வதக்கணும். இது இந்த வெங்காயம் தக்காளி வாசனை போகிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வதக்கியாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம்.
இதுக்கேற்ற உப்பு போட்டுக்கலாம். உப்பு வந்து கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். ஏற்கனவே போட்டிருக்கு. பத்தலைன்னா இதை கொஞ்சோண்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு போ போட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து கொஞ்சோண்டு இட்லி மாவு சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதிக்க விட்டுடலாம். இப்போ கொதிச்சிருச்சு. இதை வந்து இறக்கிடுவோம். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இது இறக்கிடலாம்.
போடுப்பா நீ சத்தமா.
இப்போ இதுதான் வந்து ரோட்டு கடை ச சாம்பார் இட்லிக்கு. இதில் நம்ம வந்து எவ்வளோ தண்ணி ஊற்றினாலும் நல்லாயிருக்கும். அதாவது காரத்துக்கு ஏற்ற மாதிரி தண்ணி ஊற்றணும். இப்போ இதை வந்து நாலு பேருக்கு ஊற்றுறேன். இதுதான் ரோட்டு கடை சாம்பார், இட்லி சாம்பார். இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.